செல்வம்,
அம்மா வாங்கம்மா. நீங்க வருவீங்கன்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல.
நான் கூட தான் எதிர்பார்க்கல நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவேன்னு.
இல்லம்மா, இது ஒரு அவசர கல்யாணம், தப்பா நினைக்காதீங்க, என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
சரி சரி, அப்படி உன் மனசுல இடம் பிடிச்ச என் மருமகளை கூப்பிடு.
லக்ஷ்மி, லக்ஷ்மி, எங்க அம்மா.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
நல்லா இருமா, பேருக்கேத்த மாதிரி மகாலட்சுமியா இருக்க. நானே பொண்ணு பார்த்திருந்தா கூட இப்படி அமைஞ்சிருக்காது.
அத்தை வாங்க, குளிச்சுட்டு சாப்பிடலாம்.
குளிக்கணும், ஆனா சாப்பிட மாட்டேன்.
ஏம்மா?
இன்னைக்கு உங்க அப்பா திதிப்பா.
ஆமா, மறந்தே போச்சுமா.
நல்ல வேளை என்ன மறக்கலையே. இன்னும் கொஞ்ச நாள் போனா எல்லாத்தையும் மறந்துடுவேன். லக்ஷ்மி, இது உங்க மாமா படம். இத பூஜை ரூம்ல வச்சு பூ போடு.
லக்ஷ்மி,
லக்ஷ்மி, லக்ஷ்மி, என்னம்மா என்னாச்சு?
எங்க அண்ணன் அண்ணன் இவரைத்தான் கொலை பண்ணாரு.
ஏண்டா இவ சொல்றது?
ஆமாம்மா, அப்பாவை கொலை பண்ணது இவளோட அண்ணன் தான்.
அது தெரிஞ்சுமா இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
ஆமாம்மா, எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் நான் இவளை காதலிச்சேன், கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். அண்ணன் பண்ணின குற்றத்துக்காக எந்த தப்பும் பண்ணாத இந்த பொண்ணை எப்படிமா நான் தண்டிக்கிறது?
ஏண்டா என்னை இந்த கோலத்துக்கு ஆளாக்கணும் தங்கச்சிக்கு நீ சுமங்கலி கோலத்தை கொடுத்திருக்கியா? என் வாழ்க்கையை கருவறுத்தனோட தங்கச்சி இந்த குடும்பத்துக்கு விளக்கேத்த வந்திருக்காளா?
அம்மா, நான் சொல்றது.
இத பாருடா, இவ உனக்கு வேணா பொண்டாட்டியா இருக்கலாம், ஆனா என்னைக்குமே இவ எனக்கு மருமகளாக மாட்டா.
எங்க அண்ணன் உங்க அப்பாவை கொலை பண்ணான்னு தெரிஞ்சுமா என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
ஆமா.
அண்ணி, எங்க அண்ணனை பார்த்துட்டு வந்தீங்களே, அவர் எப்படி இருக்காரு?
தங்கச்சிக்காக கொலை பண்ணாரு, தங்கச்சியால ஜெயிலுக்கு போனாரு, அங்கேயும் தங்கச்சியே நினைச்சிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட அண்ணனை காட்டி கொடுத்துட்டு இப்போ எப்படி இருக்கான்னு கேக்குறியா? நீ எல்லாம் ஒரு தங்கச்சி.
நான் செஞ்ச தப்புக்காக கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் தான் வந்தேன்.
கடவுள் உன்னை மன்னிக்கிறாரோ இல்லையோ, நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன். தயவு செஞ்சு என்ன அண்ணின்னு கூப்பிடாத.
ஐயா, என்ன யோசனையா இருக்கீங்க?
எல்லாம் நம்ம வேலனை பத்தி தானப்பா.
இந்தாங்க ஐயா சந்தா பணம்.
அவன் போனதுல இருந்தே கலெக்ஷன் ரொம்ப கம்மியாயிட்டு வருதுல்ல.
பாதிதாங்க ஆச்சு, பத்தாயிரம் ரூபா.
கொண்டா இப்படி.
டேய், சந்தை கலெக்ஷன் ஏன்டா புடுங்குற?
பணத்தை மட்டும் இல்ல, இன்னையிலிருந்து உன்னோட மொத்த பவரையும் புடிங்க போறேன். ஏயா, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனாயா? அவன் ஒரு கொலகாரன்னு தெரிஞ்சு அவனை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்திய. அவன் சொல்றதான் நீயும் கேட்கணும், ஊரும் கேட்கணும் இல்ல? இப்ப நான் சொல்றேன், இன்னையிலிருந்து நான் சொல்றதான் நீயும் கேட்கணும், இந்த ஊரும் கேட்கணும். ஏ எடுபடே, நாளையிலிருந்து உன்னை நான் சந்த பக்கம் பார்த்த வாழ வரவளை கட்டி அடிச்சிருவேன். ஓடிப்படா. அப்பன்னு சந்த பொறுப்பு என் கைக்கு வந்துருச்சல்ல. நாளையிலிருந்து பாரு சந்தை எப்படி நடக்குதுன்னு. என்னடா நம்ம பங்களாவுக்கு முன்னால போலீஸ் ஜீப் வந்து நிக்குது. தீபாவளி பொங்கல் எல்லாம் கூட வந்து போயிருச்சே. வாங்க புது இன்ஸ்பெக்டர், என்ன இந்த பக்கம்?
உங்களை பார்க்கத்தான்.
என்ன பார்க்கவா? என்ன ஊருக்குள்ள ஏதாவது பிரச்சனையாக்கு?
ஆமா,
அட எதை பத்தி சொல்லுங்க, அண்ணன் தீர்த்தே போடுவாரு.
பிரச்சனையே உங்க அண்ணன் தான்.
<laughs> என்றனால பிரச்சனையா? என்ன பிரச்சனைங்க இன்ஸ்பெக்டர்?
உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
கம்ப்ளைண்டா? டேய், என்ற மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்கோமாடா. ஆருங்க கொடுத்தா?
ம், சுந்தரி.
இங்க வாடா வா. அந்த நாகனி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காடா.
என்னன்னு கேளுங்கண்ணே, என்ன போட்டு அடிக்கிறீங்க?
என்ன கொடுத்திருக்கா எடுத்து விடுங்க.
உங்க பொறுப்புல இருக்கிற சந்தையில சட்டத்துக்கு விரோதமா பல காரியங்கள் நடக்குதுன்னு அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கு.
<laughs> அதெல்லாம் பொய்யுங்க இன்ஸ்பெக்டர், அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்கலைங்க.
இல்லைன்னா சந்தோஷம், இருந்தா திருத்திக்குங்க. மீறி ஏதாவது நடந்தது பெரியவரோட பையனை கூட பார்க்காம சட்டப்படி ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கும். அப்புறம் வருத்தப்படாதீங்க.
ஓரமா போங்கடி.
ஏமா காயெல்லாம் எடுத்துட்டு பழமா போடுமா?
வீட்டு கொண்டு போய் அரியறதுக்குள்ள தானே பழுத்துரும்.
தானா பழுக்காது, புகை போடணும்.
ஏன் தட்டி விட்ட?
சீண்டி விட்டு வேடிக்கை பாக்குறவள தட்டி விடாம என்னடி பண்ண சொல்ற? அட என்ன முறைக்கிற, எரிச்சிருவியோ? இங்க பாரு. ஏண்டி இப்படி ஒழுக்கமா காய்கறிகளை எடை போடுறத விட்டுப்புட்டு அது என்னடி இன்ஸ்பெக்டர் கிட்ட என்ன போட்டு கொடுக்கறது?
வேலை இருந்த வரைக்கும் ஒழுங்கா நடந்த சந்தைய இப்படி கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டியே, அதுக்கு ஒரு முடிவு கட்டதான் போலீஸ்ல போய் சொன்னேன்.
வேலனுக்கு வக்காலத்தா? முடிவு தெரியணும்னு தானே சொன்ன, முடிச்சு போடுவனாமா?
மூணு முடிச்சுங்களா?
என்னடா சொன்ன?
அதாங்க மூணு முடிச்சுங்க.
ஏண்டா நாயே, இத முதல்லயே சொல்றதுக்கு என்னடா? நீ சொன்ன அப்புறம் பார்த்தா ஆள் அழகா இருக்கா, லட்சணமா இருக்கா, தொழில் வேற நல்லா தெரிஞ்சிருக்கு, பத்தாவதுக்கு போட்டு வேற குடுக்கறா. இப்படி ஒரு பொண்ணு தானே நம்ம குடும்பத்துக்கு தேவைங்கிற.
யோ, யாருக்கிட்ட என்ன பேசுற? இந்த ஜென்மத்துல நீ நினைக்கிறது நடக்காது.
ஏண்டா இதுக்காக நான் இன்னொரு ஜென்மம் எடுக்க முடியுமாடா? இந்த ஜென்மத்திலேயே நடக்குங்கண்ணு. வெறுங்கழுத்தோட தயாராயிரு, தாலியோட வர்றேன். என்ன வேலன் சுந்தரி? ஏண்டா இத மாணிக்கம் சுந்தரின்னு மாத்துனா எப்படி இருக்கும்?
சூப்பர்.
கோரசா வாசிக்கிறீங்க. இன்னைக்குதான் போட்ட சோத்துக்கு விசுவாசமா இருக்கீங்க. வரட்டுமா கண்ணு? ஆ, இது கூட நல்லா இருக்கு.
சிறு வயதில் அறியாமல் செய்த கொலை மட்டுமல்லாமல் இது ஒரு காலாவதியான வழக்கு. எனவே இந்த வழக்கை தள்ளுபடி செய்து வேலனை விடுதலை செய்கிறேன்.
வேலன் விடுதலை ஆயிட்டாரு, வேலன் விடுதலை ஆயிட்டாரு. வாங்க, வேலன் வர போறாரு, வேலன் வர போறாரு. வாங்க வாங்க, வேலன் வர போறாரு.
நெசவாவா?
அக்கா, வேலன் விடுதலை ஆயிட்டாரு, அண்ணன் வர போறாரு. வாங்க, அண்ணன் வர போறாரு.